அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்கறது கடகராசி. கடகராசிக்காரங்கிட்ட இருக்கிற நல்ல குணம் என்ன அப்படின்னா ரொம்ப அமைதியாக இருப்பாங்க. அதே மாதிரி ஆலோசனை வழங்குறது அப்படின்னு பார்த்தா இவங்கள விட அடிச்சுக்க வேறு ஆளே இல்லைங்க, அந்த அளவுக்கு இருப்பாங்க. ரொம்ப ஒழுக்கமானவங்களும் கூட. மனித நேயம் இவங்கக்கிட்ட நிறையவே இருக்கும். அதாவது சில முக்கியமாக சொல்லப்போனால் தாயோட குணம், ஒரு தாய் நம்மளை எப்படி அரவணைச்சு போவாங்க, விட்டு கொடுக்கறது, வளர்க்கறதுலேருந்து தியாக மனப்பான்மை எல்லாமே நம்மளுடைய கடகராசிக்காரங்கிட்ட நிறையவே இருக்கும். அதுவும் கருணை மனப்பான்மை அப்படிங்கிறது நிறையவே நம்மளுடைய கடகராசிக்காரங்கிட்ட இருக்கும். அப்படிப்பட்ட நம்மளுடைய கடகராசிக்காரங்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள் தொழில் எப்படி இருக்கும், குடும்ப வாழ்க்கை எப்படி அமையும், மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு நீங்கள் எந்த கடவுளை வணங்கணும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இந்த ஒரு வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கடகராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்க நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு அதாவது மே இருபத்தி ஏழாம் தேதியிலேருந்து ஜூன் பதிமூணாம் தேதி வரைக்கும் என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பதினைந்து நாட்களும் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாட்களாக தான் அமைந்திருக்கிறது. இதை பற்றி மேலும் விரிவாக தெரிந்துக்கிறதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறார் ஜோதிடர் பவான் நம்பூதிரி. மேலே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய ஃபோன் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். வாங்க நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். லாபஸ்தானத்தில் குரு, சுக்கிரன், சூரியன், புதன் எல்லாம் இருக்காங்க. தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் ஆட்சி என கடகத்தில் கிரகநிலை சஞ்சாரம் சாதகமாக அமைந்திருக்கு. அடுத்த பதினைந்து நாட்களும் வாழ்க்கை துணை மூலிமா நிறைய சொத்துக்கள் எல்லாம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அரசியலில் அரசு சார்ந்த தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன்லாம் கிடை எதிர்பார்க்கலாம், கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. முன்னேற்றமான நாட்களாக தான் இந்த பதினைந்து நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. ரொம்ப நாளாக பதவி உயர்வு வேணும், இடமாற்றம் வேணும் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தவங்களுக்கு இந்த டைமில் உங்களுக்கு சாதகமான பலன் எல்லாமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குடும்பத்துலேயும் ஏதாவது ஒரு மங்களகரமான சுப நிகழ்ச்சி நடைபெறத்துக்கான வாய்ப்புலாம் இருக்குது. எதிர்பார்த்த சில பண வரவெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இது நாள் வரையிலும் கடன் பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டுட்டு இருந்தீங்க கூட இனிமேல் அந்த கடனெல்லாம் படிப்படியாக அடைத்து நல்ல ஒரு முன்னேற்றம் பெறுவீங்க. உற்றார் உறவினர்கள் வகையில் அவர்கள் வருகையினாலையும் ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அவர்களை சந்திக்கிறதுனால ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் நீங்கள் ஏற்படுத்துவீங்க. அதனால் ரொம்ப மகிழ்ச்சி தரும் தருணங்களாக அது அமையும். வாழ்க்கை துணையால் நல்ல ஒரு கௌரவமும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. சிலருக்கெல்லாம் அரசியலில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். பணம் தொடர்பான நீதிமன்ற வழக்கெல்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் உங்களுக்கு சாதகமான பதிலெலாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சொந்த வீடு கட்டுவதற்கான யோகம்லாம் இருக்குது. அதற்காக மானியத்துக்கு எழுதி போட்டிருந்தீங்கன்னா அதெல்லாம் நிச்சயமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. தொழிலுக்காக அடிக்கடி வெளியில் செல்ல வேண்டிய ஒரு சூ செல்வதற்கான ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அதே மாதிரி வெளியில் செல்வதனால நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு அலைச்சல் அதிகமாக இருந்தாலும் உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பெண்களை பொறுத்தவரையிலும் உடல் நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உடல் நலத்தில் வீண் குழப்பம், மனப்பதட்டம் இதெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் நிறைய இருக்குது. இதெல்லாம் குறையிறதுக்கு தியானம், யோகா அல்லது இயற்கை உணவுகளில் அதிக ஆர்வம் காட்டுறது ரொம்பவும் நல்லது. இளம் வயதினருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. அதே மாதிரி இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு எட்டு ஆறு மணிலேருந்து முப்பத்தி ஒன்றாந்தேதி பதினொன்று முப்பது வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. அன்றைய தினத்தில் ஏதாவது சின்ன சின்ன உடல் உபாதைகள்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி புதிதாக ஏதாவது ஸ்கூலில் அட்மிஷன் போடுற மாதிரியோ அல்லது காலேஜில் அட்மிஷன் போடுற மாதிரியோ அல்லது ஏதாவது புதிய வியாபாரம் தொழில் ஆரம்பிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த சந்திராஷ்டம நாட்களில் தொழில் வியாபாரத்தை ஆரம்பிக்காத இருக்கிறது நல்லது. முடிந்த அளவுக்கு சந்திராஷ்டம நாட்களில் கொஞ்சம் மௌனமாக இருக்கிறது நல்லது. வீண் வம்பு வாதெல்லாம் உங்களை தேடி வரும். அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி மனதில் ஒரு பய உணர்வு எப்போதும் இருந்துக்கிட்டே இருக்குங்க. அச்சமும் ஏற்படுறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. ம மனதை ஒருமுகப்படுத்தி ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி உங்களுடைய பதட்டமும் மனக்குழப்பமும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். சங்கடகரா சதுர்த்தி அன்னைக்கு பன்னீர் அபிஷேகம் செய்து விநாயகரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும். நம்பிக்கையோடு செய்துட்டு வாங்க. நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நீங்களும் நம்பிக்கையோடு சதுர்த்தி அன்னைக்கு தவறாமல் விநாயகர் பெருமானை பன்னீர் அபிஷேகம் செய்து வழிபட்டுட்டு வாங்க. அதே மாதிரி விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபடுவதும் இன்னும் சிறப்பான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். முடிந்தால் அதையும் சேர்த்து செய்துட்டு வாங்க. வாங்க நம்மளுடைய கடகராசியில் புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். லாபஸ்தானத்தில் குருவும் சூரியன் சஞ்சாரிப்பதனால இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக உங்களை விட்டு விலக ஆரம்பிக்குங்க. தொழிலில் நிறைய சங்கடங்கள் இருந்திருக்கும். நிறைய கடன்லாம் இது நாள் வரைக்கும் வாங்கியிருப்பீங்க. இனிமேல் அந்த கடன் பிரச்சனையிலேருந்து உங்களுக்கு விடுவு காலம் கிடைச்சிருச்சு அப்படின்னே சொல்லலாம். வியாபாரத்துலேயும் தொழிலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்குங்க. அதே மாதிரி உங்களுடைய வருமானமும் அதிகரிக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய செயலில் நிச்சயமாக வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. வருகின்ற புதன்கிழமையில கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. அன்றைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வம்பு உங்களை வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. புதன்கிழமை அன்று கொஞ்சம் நிதானமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது.
ஜூன் மாதம் முதல் வாரத்தில் வர புதன்கிழமையில கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. நிதானமாக செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். அதே மாதிரி வண்டி வாகனங்களை செல்லும் போதும் கொஞ்சம் கவனமாக செயல் செல்கிறது ரொம்பவும் நல்லது. வண்டியில் போகும்போது ஹெல்மெட் அணிஞ்சிட்டு போங்க. கடகராசியில் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகள், தடைகள் அனைத்துமே படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். இதுநாள் வரையிலும் உங்களுக்கு போட்டியாக இருந்தவங்களும் உங்ககிட்ட வந்து நட்பு பாராட்டுவாங்க. ஒரு சிலருக்கெல்லாம் புதிய சொத்து வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. நீண்ட நாட்களாக மனை வாங்கலாம், வீடு வாங்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் அற்புதமான காலகட்டமாக அமைந்திருக்கு. உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக அமையறதுக்கான வாய்ப்பு இந்த பதினைந்து நாட்களும் அமைந்திருக்கு. உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். இதுநாள் வரையிலும் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இனி அந்த பிரச்சனையெல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்குங்க. எதிர்பார்த்த அனைத்துமே பூர்த்தி ஆகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. வியாழக்கிழமையில உங்களுடைய செயலில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா வியாழக்கிழமையில சின்ன சின்ன பிரச்சனைகளும் வம்புகளும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. வியாழக்கிழமை அன்னைக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி கடகராசியில் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கேது, புதன், குரு, சூரியன் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதனால உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்பு முனையாக இந்த பதினைந்து நாட்களும் அமைய இருக்கு. உங்களுடைய செயலில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி இதுனா வரையிலும் நிறைய தொழிலில் நஷ்டம், வியாபாரத்தில் நஷ்டம், வேலை செய்கிற இடத்துல நிறைய பிரச்சனை அப்படின்னு சந்திச்சுக்கிட்டு வந்தவங்களுக்கெல்லாம் இனி அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்குங்க. படிப்படியாக உங்களுடைய நிலைமையிலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் வர ஆரம்பிக்கும். வரவு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த லாபமும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய தொழிலில் இது நாள் வரையிலும் இருந்த பிரச்சனைகள், எதிரிகளும் உங்களை விட்டு விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. வேலைக்கு செல்றவங்களுக்கு நல்ல ஒரு பதவி உயர்வுலாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதற்கான முயற்சியில் நீங்கள் ஈடுபடலாம். அதே மாதிரி உங்களுக்கு இந்த இருபத்தி ஒன்பதாம் தேதியிலேருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் ஒவ்வொரு நாளைக்குன்னு சந்திராசிரமம் வந்து இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. புதிதாக ஏதாவது தொழில் தொடங்குற மாதிரியோ அல்லது புதிதாக ஸ்கூலில் அட்மிஷன் போடுற மாதிரியோ அல்லது காலேஜில் அட்மிஷன் போடுற மாதிரியோ இருந்துச்சுன்னா இந்த சந்திராஷ்டம நாட்களில் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு மற்ற நாட்களில் நீங்கள் தொழில் தொடங்குறது, மற்றபடி எல்லா விஷயங்களும் செய்கிறது கொஞ்சம் நல்லது. ஏன்னா நான் சொன்ன மாதிரி சந்திராஷ்டம நாட்களில் எந்த ஒரு புதிய இதையும் ஆரம்பிக்காமல் இருக்கிறது கொஞ்சம் நல்லது. சந்திராஷ்டம நாட்களில் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் மௌனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா அன்றைய நாளில் வந்து உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளும் கஷ்டங்களும் வர்றதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க.
உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு மகாலட்சுமியை வழிபட்டுக்கிட்டு வாங்க. மகாலட்சுமியை வழிபடுறதன் மூலிமா உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள், கஷ்டங்கள், பண பிரச்சனை அனைத்துமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். மகாலட்சுமியை வெள்ளிக்கிழமையில போய் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுக்கிட்டு வாங்க. அப்படி வழிபடுறதன் மூலிமா உங்களுடைய கடன் பிரச்சனை, மனதில் இருந்த குழப்பமும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு வெள்ளிக்கிழமை தோறும் இதை செய்துட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கடகராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அன்னை மகாலட்சுமியை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அன்னை மகாலட்சுமியை போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி மூன்று டைம் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாள் வேண்டுதலை நினச்சிக்கிட்டு தெரிவிங்க. Thank you friends.